சொந்த இனத்தின் மொழியில் கலாச்சாரத்தில் பற்று வைக்க வேண்டும். அப்பற்று வெறியாக மாறிவிடக்கூடாது. ஒவ்வொருவருடையதும் ஒவ்வொன்றினதும் தனித்துவம் போற்றப்பட வேண்டும். அத்தனித்துவம் பொது நலனுடனும் பொது நோக்குடனும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளும் நில்லாது தற்பண்பு, தற்சிறப்பு, தன்னிறைவு பேணி காத்து வாழ்வை நெறிப்படுத்துவதே மானிடம் என்று சொல்லி மரிய சேவியர் அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆடி புரட்டாசி கலைமுக இதழில் எழுதியிருந்தார். உண்மையில் இனமத பேதங்களை கடந்து செயற்பட்ட அறிஞர்களுள் ஒருவர் அவர். கலைக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து கலைக்கூடங்களை நிறுவி கலை மகுடனாக வாழ்ந்த மரிய சேவியர் அடிகளார் என்றும் நினைவு கூறத்தக்கவர். ஈழத்து கத்தோலிக்க கலை இலக்கிய வளர்ச்சியில் அமரர் மரிய சேவியர் அடிகளாருக்கு பெரும் பங்குண்டு. அவர் கலை வழியாகவும் இறை பணியாற்றும் குறிக்கோளோடும் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தவர். மரிய சேவியர் அடிகளார் அரங்கம் குறித்து எழுதிய கட்டுரைகள் ஆழமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆண்டு தை பங்குனி கலைமுகம் பதினோராவது இதழ் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆடி மார்கழி வரையான ஆறு வருட காலப்பகுதிகளுக்குள் வெளிவந்த பதினெட்டு இதழ்களில் அரங்க வலைகள் என்ற தலைப்பில் அவர் எழுதினார். இறுதியாக இருக்கின்ற பின்னவீனத்துவமும் அரங்கும் அதே சமயம் ஒக்ஸ்ட்ரா போல் பற்றிய கட்டுரையும் அவர் அதற்குள் உள்ளடக்கவில்லை. பின்னர் அரங்க வலைக்குள் அது உள்ளடக்கப்பட்டு இருபது கட்டுரைகளாக வெளிவந்தன. உண்மையில இந்த நூலினுடைய முக்கிய நோக்கம் என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு அவரே ஒரு மிகுந்த விளக்கம் ஒன்றை தந்திருப்பார். அதை நாங்கள் அவருடைய தொகுப்பு நிறைவும் என்ற பகுதியின் ஊடாகவே பார்க்கலாம். உண்மையில நான் இதன் இந்த நூலினுடைய முழுமையான சுருக்கம் என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், மேற்குலக சூழலில் தோன்றிய நவவேட்கைவாதம் பின்னவீனத்துவ சிந்தனைகளின் அடிப்படையில் அரங்குகள், நாடக அறிக்கைகள் தம் கருத்துக்களை எவ்வாறு முன்வைத்தன என்பவற்றை கூறும் நூலாகவே இது அமைகின்றது. அரங்க வலைகள் நவீன காலத்து மேற்குலக சிந்தனை வரலாற்றை எமக்கு அளித்து நிற்கின்றது. சாதாரண மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கும் கொள்கைகளையும் ஒழுக்க நெறிகளையும் இக்கட்டுரை அச்சமின்றி விவாதிக்கின்றது. மதச் சடங்குகளும் ஆசாரங்களும் மத நிறுவனங்களும் இக்கட்டுரையில் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றன. அமெரிக்க புரட்சியும் பிரான்ஸ் புரட்சியும் தொழிற் புரட்சியும் நாடகத்தில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்ற செலுத்தியது என்பதையும் இந்த கட்டுரை எமக்கு எடுத்துரைக்கின்றது. நீட்சேயின் சூனியவாதத்தையும் மார்க்சின் பொதுவுடைமைவாதத்தையும் கம்யூனின் இருப்பியல் வாதத்தையும் சர்தாரின் அபத்தவாதத்தையும் இந்த கட்டுரைகள் பேசி நிற்கின்றன.
மேற்குலக சிந்தனையில் நாடக அரங்கின் வாயிலாக அறிமுகப்படுத்தப்பட்ட அறிமுகப்படுத்தி அதில் வெற்றியும் கண்டுள்ளார் அடிகளார். பாலி நடனத்தை பாலிநாட்டு நடனத்தின் உருவேறும் தன்மைகளையும் கதகளி நாட தன் நாடகத்தின் உள்ளார்ந்த உணர்வுகளையும் நோ கபுக்கின் ஜப்பானிய நாடகங்களில் காணப்படும் நுட்பத்தையும் இந்த கட்டுரைகள் எமக்கு அளிக்க செய்கின்றன. உண்மையில் இந்த அடிப்படையில் நான் அவருடைய முதலாவது கட்டுரையை பார்க்கிறேன். மாற்று அழகியல் குறித்தான தேடலில் அல்ஃபிரட் ஜெரி, அந்தோனி ஆர்தோ போன்றவர்கள் முக்கியமான செயற்பாட்டாளர்கள். இவர்கள் குறித்த பதிவாக அரங்க அலை அரங்க வலைகள் ஒன்று காணப்படுகிறது. அல்ஃபிரட் அல்ஃபிரட் ஜெரி சென்ற நூற்றாண்டின் நடிகனாகவும் நாடக கலைஞனாகவும் பிரான்சில் வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பாரிஸில் நடத்தப்பட்ட மாணவ புரட்சிக்கு அகத்தூண்டலாக காணப்படுபவர். அக்காலத்தில் மேற்குலக மக்கள் மத்தியில் சமயத்தையும் சமுதாயத்திலும் அதிருப்தி கண்ட நிலையில் அவருடைய நாடகங்கள் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தப்பட்டதை அடிகளார் மிக நுட்பமாக இந்த கட்டுரைகளில் பதிவு செய்கிறார். நாடகத்துறையில் கையாளப்படும் குறியீடுகள் பற்றி அடிகளார் வெகு துல்லியமாக கதைக்கிறார். குறியீடுகளில் குறிப்பாக அக்காலத்தில் கையாளப்பட்ட குறியீடுகள் பகுத்தறிவு சார்ந்தவற்றுக்கு எதிராகவும் அதே சமயம் கனவுகளின் மறைபொருட்களின் ஈர்ப்பாகவும் கையாளப்பட்டுள்ளது என்பதை ஆர்த்தோவின் நாடகங்களின் ஊடாக அடிகளார் பதிவு செய்திருக்கிறார். இது இதே சமயம் திருப்பாடுகளின் நாடக மரபு ஐரோப்பாவில் தோற்றம் பெற்றது முறைமையையும் அவர் இதில் எடுத்து காட்டுகிறார். கிறிஸ்தவர்களின் தவக்கோ தவக்கால பகுதியில் இயேசுவின் பாடுகள் மரணத்தில் தரிசித்து தியானித்து மனம் திரும்புவதற்கான பக்தி சடங்காக திருப்பாடுகளின் காட்சி நாடகம் நிகழ்த்தப்படுத்தது. மேற்குறிப்பிட்ட அருட்டுணர்வின் காரணமாக திருப்பாடுகளின் காட்சி நாடகத்தை தமிழுக்கு இலக்கிய நேர்த்தியுடனும் மொழி மொழி ஆழ்ந்த மொழியுடனும் தமிழில் வெளிப்படுத்தியவரில் மரிய சேவியர் அடிகளாரின் பங்கு அதிகம் காணப்பட்டது. திருப்பாடுகளின் காட்சி நாடகங்களை புதிதாக எழுதி ஆயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் இற்ற அவர் இறக்கும் வரையும் அதை காட்சி காட்சிப்படுத்தி கொண்டே இருந்தார். யாழ்ப்பாணத்தில் மட்டுமன்றி இலங்கையில் பல பாகங்களிலும் நாடு கடந்த ஐரோப்பிய நாடுகளிலும் அவரால் உருவாக்கப்பட்ட பாரம்பரிய நீட்சி தொடர்கிறது. பாஸ்கு என்றால் சவரிமுத்து சுவாமிகளின் பாஸ்தான் என்று கூறும் அளவுக்கு அவருடைய நாடகங்கள் சிறப்பு பெற்றன. இந்த நாடக அம்சங்கள் எவ்வாறு ஐரோப்பிய நாடுகளில் காணப்பட்டது, அது எவ்வாறு வளர்ச்சியடைந்தது, பின்னர் அந்த நாடகங்களின் போக்குகள் எவ்வாறு காணப்பட்டது தொடர்பான விவரங்களை அந்த கட்டுரை எமக்கு தந்து நிற்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு உபு அரசன் என்ற குறியீட்டு நாடகத்தை அரங்கேற்றியதன் ஊடாக அதன் அதனூடாக கேலியும் வசைத்தன்மையும் சபைக்குதவாத வார்த்தைகளும் எவ்வாறு இருக்கின்றதென்றதை ஆர்த்தோ நாடகத்தினூடாக மரிய சேவியர் அடிகளார் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். சித்திரை மாத இதழான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இதழில் வெளிவந்த அரங்க வலைகள் இரண்டாம் கட்டுரை, இங்கே நாலாம் கட்டுரையாக இருக்கும் என்று நினைக்கிறேன் புத்தகத்தில். இரண்டாம் கட்டுரை ஆர்த்தோவின் கொடூர அரங்கால் ஈர்க்கப்பட்ட John Louis Barrow, Arthur Adamov, Albert Camus, John Wheeler, Audiperti முதலானவர்கள் குறித்து பேசுகிறது. ஜான் லூயி பரோ தனது இருபத்தோராவது வயதில் நாடகத்தில் நடித்தவர். அபிநயங்கள் குறித்தான விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டவர். பரோ அஸ் ஐலோ டையிங் என்ற முழுநீள அபிநய நாடகம் இன்றளவும் போற்றப்படுகின்றது. ஏனெனில் உலக மகா யுத்தத்தில் லசிட் முதலான நாடகங்களின் ஊடாகவும் அது பார்க்கப்பட்ட தன்மையையும் இந்த கட்டுரைகள் எமக்கு உணர்த்தி நிற்கின்றன. நடிகன் என்பவன் உணர்வுகளின் உடற்பயிற்சியாளன் என்ற ஆர்த்தோவின் கூற்றினை அப்பட்டமாக பரோ கையாண்டார். இவருடைய நாடகங்கள் ஒத்திசைவு பாங்கான செயல்களாகவும் மனித குரல்களால் எழுப்பப்படும் ஓசைகளாகவும் காணப்பட்டன. அந்த அதனுடைய அவ்வாறான தருணங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்பதை பல்வேறு ஆதாரங்களுக்கூடாக நாடகங்களுக்கூடாக எடுத்தாராய்கிறார் மரிய சேவியர் அடிகளார். ஜான் ஜெனோப் குறித்த பதிவுகளையும் இக்கட்டுரை முக்கியமாக பதிவு செய்கிறது. ஜெனோ கவிஞராகவும் நாடக ஆசிரியராகவும் நாவலாசிரியராகவும் அறியப்பட்டவர். ஆதிக்க சமூகத்துக்கான எதிர்குரலை அவருடைய நாடகங்கள் பதிவு செய்தன. ஜான் ஜெனையின் நாடகங்களின் பிரதான போக்குகள் குறித்தும் அந்த நாடகங்கள் சமையல் சாயல்கள் கொண்டவையாகவும் உரையாடல்கள் சமய பங்குகள் கொண்டதாகவும் காணப்படுகின்றதாகவும் அடிகளார் இந்த கட்டுரையில் எடுத்து காட்டுகிறார். அதே சமயம் சமூக அநீதிகளையும் போலிமைகளையும் அந்த நாடகங்கள் எவ்வாறு வெளிப்படுத்தி நின்றன என்பதையும் அவர் இந்த கட்டுரையில் பேசுகிறார். அரங்கவலைகள் மூன்று என்ற கட்டுரை நவவேட்கைவாதியான பீட்டர் ஸ்டீவன் போல் ஃப்ரோக்கின் நாடகங்களையும் அவருடைய நாடகங்கள் பற்றிய எண்ணக்கருக்களின் தாக்கங்களையும் எடுத்துரைக்கிறது. Bertolt Brecht, Antony Artaud, Grotowski, John Jeno, John Barrow முதலானவர்களின் நாடகங்கள் குறித்த செய்திகளையும் இந்த கட்டுரையில் நாங்கள் காணலாம். பீட்டர் ஃப்ராக்கின் மகாபாரதம் பற்றிய செய்தி நாலாவது கட்டுரையாக இடம்பெறுகிறது. அந்த கட்டுரையே கலைமுகத்தில் வந்த இடத்தில் உண்மையில் அந்த கட்டுரைக்கு மகாபாரதம் குறித்த ஒரு வரவிலக்கணத்தை அவர் கொடுத்திருந்தார். உண்மையில் அவ்வாறான ஒரு வரவிலக்கணம் தமிழில் எங்குமே பதிவு செய்யப்பட இல்லை. மேலே மேலத்தைய நாடு நாடகங்களினுடைய தாக்கங்களோடு ஒப்பிட்டு மேலத்தைய காவியங்களையும் இணைத்து அவர் அந்த முன்னுரையை தந்திருந்தார். இலியட், ஒடிசி போன்ற ஆக்கங்களின் சுருக்கமாகவும் ஹேலியட், என்ற அறிஞர்களின் கருத்துக்களின் கோர்வையாகவும் பிளேட்டோவினதும் சோக்ரட்டிஸனதும் கோட்பாடுகளின் அடிப்படையாகவும் கிறிஸ்தவ நீதி நூல்களில் காணப்படும் நற்செய்திகளின் தொகுப்பாகவும் மகாபாரதம் வந்ததென அவர் குறிப்பிடுவார். அதே சமயம் சத்தியவான் சாவித்திரி தொடங்கி நளன் தமயந்தி ஈறாக பல்வேறு கிளைக்கதைகளை எடுத்து கூறி இந்த பாரத கதை எவ்வாறு பீட்டர் புரூக்கின் மகாபாரதமாக உருவாகி உள்ளதென்பதை கூறுவார். உண்மையில் பீட்டர் புரூக்கின் மகாபாரதத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் குறித்து அதிக சிரத்தையோடு விவரிக்கின்றார். ஏனெனில் அந்த பாத்திரங்கள் உண்மையில் நாடகர் நடிகர்களின் உணர்வு பாங்கான தன்மைகளை கொண்டிருக்கவில்லை என்பதையும், அதே சமயம் பண்பாட்டு கலாச்சார விழுமியங்களை அந்த நாடகத்தின் தன்மைகள் வெளிப்படுத்தவில்லை என்பதையும் அவர் அதில் எடுத்து கூறியிருந்தார். இதே சமயம் ஜேசி கிராஸ்விக்கின் நாடகங்கள் குறித்து கட்டுரையை ஐப்பசி மார்கழி தொண்ணூற்றி நாலு கலைமுகத்தில் அடிகளார் எழுதியிருந்தார். ஜேசி ராட்வஸ்கியின் வாழ்வு வளர்ச்சி பற்றியும் அவர் நாடகத்துக்கு ஆற்றிய பங்களிப்பு பற்றியும் உண்மையில் கூடுதலாக இதில் பரிமாறிச் செல்கிறார். உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் பொழுது ஒரு உடல் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையும், நடிகன் தன்னுடைய அரங்கில் எதனை கையளிக்க வேண்டும் என்பதையும், எல்லோருக்கும் நாடகப்பட்டறை எவ்வாறு உடற்பயிற்சிகளை வளர்க்க உதவி செய்யும் என்பதையும் இது இக்கட்டுரையில் மிக விளக்கமாகவே தந்து செல்கிறார். அரங்க அலைகள் ஆறு என்ற கட்டுரை ஜூஜேனியா பார்பா பற்றிய குறிப்புகளாக அமைகின்றன. ஜுஜேனியா பார்பா குரோட்வஸ்கியின் நாடக முறைகளை தழுவி வந்தவர். அதே சமயம் டாக்டர் ஃபவுஸ்டஸ் ஏற்படுத்திய மாற்றங்களையும் அவர் உள்வாங்கிக் கொண்டவர் என்பதை அடிகளார் திட்ட தெளிவாக எடுத்துரைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பேர்ஷியாவில் நடைபெற்ற சீரஸ் நாடகம் மூலமாக பேசப்படும் ஒருவராக எவ்வாறு மாறினார் என்பதையும் ஜூனியர் பா-, பா-, பார்பாவை பற்றிய குறிப்புகள் அடிகளாரால் முன்வைக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியை கலைமுகம் சித்திரை ஆணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது இதழ் அரங்க வலைகளில் இரு நவ அலைகள் என்ற தலைப்பில் எழுதினார். அது புத்தகத்தில் இரண்டாவது கட்டுரையாக வெளிவந்திருப்பதையும் நாங்கள் காணலாம். ஒரு கருத்துக்கோவை ஒன்றும் தொடர்ச்சி ஒன்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக வெளிவந்த கட்டுரைகளை மாற்றி பிரசுரித்ததாக, அஹ், அதன் பதிப்பாளர்கள் கூறியிருந்த செய்தியின் அடிப்படையில் அது இரண்டாவது கட்டுரையாக நூலில் இடம்பெறுகிறது. த லிவிங் தியேட்டர் எனப்படும் வாழும் அரங்கு பற்றிய புதிய தகவல்களை அந்த கட்டுரை பேசுகிறது. ஷெக்னரின் கருத்துப்படி சூழல் அரங்கு என்பது வினை நிகழ்த்தும் இடத்துக்கும் பார்வையாளர் இடத்துக்கும் உள்ள வேறுபாட்டை நீக்கி சமாதானத்தை ஏற்படுத்துவது என்று அதில் கூறுகிறார். வினை நிகழ்த்தினருக்கும் வெளி உலகத்துக்கும் உள்ள சமத்துவம் நிலைநாட்டுவது குறித்தும் பேசப்படும் வார்த்தைகளுக்கு முதன்மை அளிக்காது போனால் நிகழும் தடங்கள் குறித்தும் அது பேசிச் செல்கிறது. கலைக்கும் வாழ்வுக்கும் உள்ள வேறுபாடுகளை களைவது ஒரு நாடகத்தின் முக்கியம் என்பதையும், பார்வையாளர் நேரடியாக பங்கேற்று நடிகர்களுடைய வினையாற்றலுக்கூடாக இணைவதற்குரிய ஒரு சூழலை அவர் எவ்வாறு ஏற்படுத்தினார் என்பதையும் கூறுகிறது. ஷெக்ஸ்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் மேற்புலத்தில் நிகழ்ந்த மாணவர் புரட்சியுடன் தொடர்புடையவர். டியோனிஸின் அறுபத்தொன்பது நாடகத்தை மேடையேற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் மெக்பேத்தை மேடையேற்றிய ஷெக்ஸ்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு ஃப்ரெக்ட் இயற்றிய மதர் குரோ என்ற நாடகத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் ஜெனோவின் த பல்கனி நாடகத்தையும் மேடையேற்றி புகழ்பெற்றவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் வியட்நாம் போரில் படுகொலை செய்யப்பட்ட, அதாவது மைலாவில் படுகொலை செய்யப்பட்டதை அடிப்படையாக கொண்டு அவருடைய கொம்யூன் கம்யூன் நாடகம் எவ்வாறு அமைந்தது என்பது பற்றியும் அங்கு மயிலாய் படுகொலைகள் எவ்வாறு பேசப்பட்டது என்பது குறித்தும் மிக முக்கியமான தகவல்களை இந்த கட்டுரை எமக்கு தருகிறது. வாழும் அரங்கு குறித்த விடயங்கள் முக்கியமான விஷயங்களாக இந்த கட்டுரையில் அமைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜூலியன் பெர்க் என்னும் நாடக கலைஞரும் அவரது மனைவி ஜூடி மெலினாவும் இணைந்து நியூயார்க் நகரில் the living தியேட்டரை நிறுவி எவ்வாறு நாடகத்துக்கு பங்கேற்றினார்கள் என்ற விவரங்களையும் அந்த கட்டுரை எமக்கு தந்து நிற்கிறது. ஒரு போர்வையில் பல பார்வைகள் என்ற கட்டுரை நவவேட்கைவாத அரங்கியல் கொள்கைகளின் அடிப்படையில் ஒத்த வகையினதாக பட்டியல் படுத்தப்பட்ட தளத்தில் நின்று கொண்டு செயலாற்றிய கலைஞர்களின் பார்வைகள் குறித்த குறிப்புகளாக அமைகிறது. ஜோசப் சைக்கின், சர் மினோஸ், அரபால், லிண்டா சே முதலானவர்களினுடைய நாடகங்கள் இதில் எடுத்தாளப்படுவதையும் நாங்கள் காணலாம். ஒன்பதாவது கட்டுரையாக நவவேட்கைவாத வேட்கைவாத நிழலில் நின்று கொண்டு ஜனரஞ்சக நாடகங்களை எழுதும் ஆசிரியர் பீட்டர் ஷஃபர் பற்றிய கருத்துக்களை முன்வைக்கிறது. லிவர்பூலில் பிறந்த ஷஃபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கேம்பிரிட்ஜில் பட்டம் பெற்றவர். ஆயினும் பதினோரு நாடகங்களை மேடையேற்றியவர். மனித ஆழத்தில் ஒளிந்திருக்கும் வன்முறைகள் இவருடைய நாடகங்களில் எவ்வாறு பதிவு செய்யப்படுகின்றன என்ற தகவல்கள் அடிகளாரால் இங்கு முன்வைக்கப்படுகிறது. ஒழுக்கத்துக்கு முதன்மை கொடுக்கும் சமூகம் மனிதனை இயற்கை உணர்ச்சிகளை ஏன் கண்டுகொள்வதில்லை என்பது குறித்து அடிகளார் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார். அரங்கு குறித்து இவர் கூறிய விடயங்கள் முக்கியமானவை. உண்மையும் உணர்ச்சியும் பல்வேறு வேறுபாடுகளுடன் வெளிப்படும் இடமாக அரங்கு அமைய வேண்டும் என்பதும், உளசார் நாடகம் குறித்து ஆர்த்தோ கூறிய விடய பரப்புகளையும் அதே சமயம் நவீன அரங்கு வியத்தகு நுட்பங்களை கொண்டிருப்பது அவசியம் என்பதையும் முழுமையான அரங்கு அபிநயமும் சொல்லும் நிறைந்தது என்றதை என்ப என்னும் காத்திரமான கருத்துக்களை இது முன்வைக்கிறது. உண்மையில் காத்திரமான நாடகம் என்றால் என்ன என்று கூறும் பொழுது செய்திகளை கூறுகின்ற சூத்திரங்களாக அமைவது ஒரு நாடகம் அன்று என்ற கருத்தையும் அவர் கூறியிருந்தார். ஷஃபரின் ஆக்கங்களில் காணக்கூடியதான மொழியாட்சி குறித்தும் பல்சாயல் சங்கமம் குறித்தும் அதனை இப்சன் முதலானவர்களோடு ஒப்பிட்டு கூறும் பாங்கும் உண்மையிலேயே அடிகளாரின் அடிகளாரின் அறிவினை வியக்கச் செய்கிறது. அரங்கிலும் ஊடகத்துறையிலும் செயற்படும் இரு நவ வேட்கைவாதிகளின் என்ற தலைப்பில் ராம் ஸ்டாப் பற்றியும் ஷாம் ஷெப்பர்ட் பற்றியும் அடிகளார் பேசியிருந்தார். ராம் ஸ்டெப்பர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு காலப்பகுதியில் செக்கோஸ்லாவியாவில் பிறந்து அவர் நாடகத்துக்கு ஆற்றிய பங்கு என்ன என்பதை இந்த கட்டுரை எடுத்துரைக்கிறது. சிறந்த நாடக ஆசிரியராகவும் ஆற்றல் நிறைந்தவராகவும் இருந்த அவர் the life of the mind என்ற நாடகத்தின் ஊடாகவும் டூ டுவைஸ் முதலான நாடகங்களின் ஊடாகவும் அவர் எவ்வாறு செயற்பட்டார் என்பதையும் அந்த கட்டுரை எமக்கு எடுத்துரைக்கிறது. நவவேட்கை வாதத்தின் பல உறுப்புகளை ஏற்கனவே அகிலண்ணன் சொன்ன மாதிரி நவவேட்கை வாதத்தினுடைய பல உறுப்புகளை நாடகத்தின் ஊடாக எவ்வாறு கொண்டு வரலாம் என்பதையும் அதில் அவர் எடுத்து காட்டியிருந்தார். பதினோராவது கட்டுரை அபத்த நாடகங்களின் பிரபலியமடைந்த ஜூஜின் இயான்சோ பற்றி கூறி நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் திருமணம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுகளில் சமூக பணி ஆற்றிய இவருடைய நாடகங்கள் தனிமனித கருத்துக்களின் பிரதிபலிப்பாக காணப்படுகிறதென்றும் சீர்குலைந்த சமூகம் ஒன்றை படம் பிடித்து காட்டும் ஒன்றாகவும் காணப்படுகிறதென்றும் அதில் அவர் கூறியிருந்தார். பன்னெண்டாவது மாற்றுக்க அரங்கும் சாமுவேல் பெகட்டும் என்ற கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிரான்சின் தலைசிறந்த படைப்பாளியாக விளங்குகின்ற சாமுவேல் பெக்கட் பற்றி கூறி நிற்கிறது. பிரான்சின் நாடகத்துறையின் வரலாற்று பின்னணியுடன் பெக்கட் அறிமுகம் செய்யும் அடிகளார் பத்தொன்பதாம் நூற்றாண்டு பின்னணியோடு இணைத்து பெக்கட்டினுடைய நாடகங்கள் குறித்து பேசுகிறார். அதே சமயம் பதினாலாவது கட்டுரை அடித்தள மக்கள் அரங்கும் என்ற கட்டுரை மிக முக்கியமான ஒன்று. டேரியோ யோவா பற்றி இந்த கட்டுரை நமக்கு தருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு லோ வோஃபன் சானியோ டோ லகாரோ என்ற நாடகத்தில் இருந்து அவர் எவ்வாறு நாடகத்தை ஒரு நிறுவனமாக மாற்றினார் என்பதையும் ஒவோ நாமே என்ற ஒரு நாடக கம்பெனியின் ஊடாக அவர் ஆற்றிய பங்குகளையும் எடுத்துரைக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பொதுவுடைமை அரங்கை உருவாக்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சிவப்புதவி என்ற நாடக குழு உருவாக்கப்பட்டதையும், அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தெட்டு காலப்பகுதியில் ஒரு புரட்சி எவ்வாறு மாணவர் புரட்சி எவ்வாறு நாடகங்களுக்கு திருப்புமுனையாக அமைந்தது பற்றியும் அவர் அதில் உரையாடுகிறார். நான் நான்கு அரங்க ஆளுமைகளுடன் கற்பனை கலந்த உரையாடல் என்னும் கட்டுரை மிக மிக முக்கியமான ஒரு நேர்காணலாக காணப்படுகிறது. உண்மையில் அடிகளார் இதனை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னால் நாலு அடிப்படையில் இதை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஒன்றோ, அடிகளார் மதத்தை கேள்விக்குட்படுத்துகிற, அதே நேரத்தில் மத ஸ்தாபனங்களை கேள்விக்குட்படுத்துகிற ஒரு மதகுருவாக இருந்து கொண்டு இதனை செய்கிற, அதே சமயம் இலங்கையினுடைய தேசிய பிரச்சனைகளுக்கு எவ்வாறு வலி சேர்க்க வேண்டுமோ அவ்வாறான வலி சேர்க்கின்ற முறைமையை இதில் கொண்டு வாரு வருகிற. உண்மையில இந்த நேர்காணல் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஃப்ரக்டை பற்றியும் சரச்சந்திரர் பற்றியும் பீட்டர் ஃப்ராக்கை பற்றியும் ஹான் பற்றியும் இவர் சொன்ன கருத்துக்கள் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. சரத் எதிர் சர எதிர்வேற சரத்சந்திர பற்றி இவர் கூறும் பொழுதோ சில விடயங்களை அதில் முன்வைக்கிறதை நாங்கள் காணலாம். உதாரணமாக ரெண்டு நாடகங்களை அதில் குறிப்பிட்டு சொல்லுவார். ஒன்று சிங்கபாகு என்ற நாடகம். சிங்கபாகு என்ற நாடகம் உண்மையில் ஏன் எழுதப்பட்டது என்பதை எடுத்து காட்டுவதற்கு அவர் கூறுகின்ற செய்தி முக்கியமானது. அதாவது இனப்பிரச்சனை காலத்தில் அவர் தன்னுடைய நாடகத்தை எவ்வாறு கையாண்டார், அதே மாதிரி மனசே என்றதையும் எவ்வாறு கையாண்டார் என்பது பற்றிய தகவல்களை அது கூறி நிற்கிறது. அதே சமயம் இதில் எழுதப்படாத ரெண்டு விஷயம், அரங்க அலைகளுக்குள் அம்பிடாத ரெண்டு விடயங்கள் அதில் காணப்படுகிறது. பின்னவீனத்துவமும் அரங்கும் என்ற கட்டுரை உண்மையில் பின்னவீனத்துவம் பற்றி விளங்கி கொள்ளாத ஒருவருக்கு எவ்வாறு ஒரு பின்னவீனத்துவத்தை அறிமுகம் செய்யலாம் என்ற பாங்கில் எழுதப்பட்ட கட்டுரையாக காணப்படுகிறது. ஒஸ்ட்ரா போல் பற்றி எழுதின கட்டுரை மிக மிக முக்கியமான கட்டுரை, கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டுரை. ஏனென்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவம் பல விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. ஒரு கட்டமைப்புவாதத்தின் அடிப்படையில் எவ்வாறு அவர் செயற்படுத்தினார் என்றதும், மாணவர் அரங்கினூடாக அவர் ஆற்றிய பங்கும், கல்வி புலத்தில் அவருக்கு இருந்த செல்வாக்கும், அவரை எவ்வாறு ஒரு தலைசிறந்த நாடக கலைஞராக ஆக்கியது என்பது குறித்தும் விவரித்து நிற்கிறது. உண்மையில் இந்த புத்தகம் ஒரு யாவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கும். அதே சமய சமயம் மரிய சேவைகள் அடிகளாருடைய புத்தகங்களில் மிக சிறந்த ஒரு புத்தகமாக இது காணப்படுகிறது. என்றும் இந்த புத்தகம் நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.